கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்ததுமே அந்த கரு உண்மையா இல்லையா? அப்படி அந்த பெண்களை பயன்படுத்தி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்திற்கு கொண்டு சென்றார்களா இல்லையா?
தி கேரளா ஸ்டோரியா ஒரு படம் வந்தது இல்லையா? அந்த படத்துல கூட பல ஆயிரக்கணக்கான பெண்களினுடைய வானத்தை வந்துட்டு இஸ்லாமிய மார்க்கம் வந்துட்டு கருவறுத்ததுங்கிற மாதிரி தான் அந்த படத்தினுடைய தாராகமே. அந்த படத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இந்து பெண்களை இஸ்லாமிய பெண்களாக்கி, அது எப்படி பாருங்க, அந்த படத்துல ஒருத்தர் லவ் பண்ணி அந்த பொண்ணுக்கு வந்துட்டு கர்ப்பமாக்க வச்சிருவானா, அவன் வந்துட்டு விட்டுட்டு போயிருவானா, நீ எப்படி நம்ம மார்க்கத்துக்கு வந்துட்டுங்கிறதுனால வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணுவானா. இவ்வளவு ஒரு வன்மம். இஸ்லாமிய பெண்களை பல பேர் இந்த மாதிரி பண்றதை நாங்க பார்த்திருக்கோம். நாங்க சொன்னோமா, இதைத்தான் உண்மையான லவ் ஜிஹாத். அது தெரியுமா? எந்த இஸ்லாமியனாவது எந்த பெண்களுடைய பின்னாடி திரிஞ்சு அந்த பெண்ணினுடைய மானத்தை வாங்கணும்னு நினைக்கிறானா? எங்களுடைய இந்து சகோதரர்கள் கூட சொல்ல மாட்டாங்க, நீ எப்படி சொல்ல வந்த கேள்வி இன்னைக்கு மக்கள் மத்தியில எழுந்துள்ளது. கமாண்ட்ல இஸ்லாமியர்கள் சரமாரியாக கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் சங்கிகள் பல பேர் தாறுமாறாக சப்போர்ட் பண்ணுகிறார்கள். ஏன்னா சொல்றது எல்லாம் அவங்க சப்போர்ட்டா தானே சொல்றாங்க. அப்ப நான் தானே இப்ப வந்துட்டு மாநில பொறுப்பு கிடைச்சிருக்கு, இன்னும் மேல மேல போகணும், செம்பு தூக்கி தானே ஆகணும், கை வலிக்க வலிக்க தூக்கணும். தம்பிக்கு அதுதான் ஆசை. பதவியில கொண்டுட்டு போய் நம்மளை உட்கார வச்சு நம்மளை பெருமைப்படுத்திடணும். கண்டிப்பா கூலி கிடைக்கும், உனக்கான கூலி கண்டிப்பா கிடைக்கும். என் இறைவன் அதற்கு நிச்சயம் வந்துட்டு போதுமானவனாக இருக்கிறான். அது சத்தியம். ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? எப்படி